இன்றைக்கி வந்து அந்த செகண்ட் லெசனோட book back question வந்து பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு வந்து சரியான விடை வந்து பார்த்தரலாம். மிகச்சிறிய பெருங்கடல், மிகச்சிறிய பெருங்கடல் நம்ம எதுன்னு வந்து பார்த்தாலே ஆர்டிக் பெருங்கடல் தான் வந்து இருக்கிற பெருங்கடலே வந்து மிகச்சிறியது. ஆர்டிக் கடல் உறைந்தே காணப்படும் அப்படின்னு வந்து பார்த்தோம் இல்லையா? இப்போ ஆர்டிக் பெருங்கடல் தான் கரெக்டு. அடுத்து வந்து மலாக்கா நீர்ச்சந்தியை இணைப்பது, மலாக்கா நீர்ச்சந்தியை இணைப்பது எது அப்படின்னா வந்து இந்திய பெருங்கடலும் பசிபிக் பெருங்கடலும், அது ரெண்டும் தான், அதை ரெண்டையும் இணைக்கிறதா வந்து மலாக்கா நீர்ச்சந்தி, அதுதான் வந்து இணைக்கும். இதை வந்து நம்ம கொஷினாக கூட வந்து கேட்டிருந்தோம். அடுத்து தேர்டு வந்து அதிகமான கப்பல் போக்குவரத்து நடைபெறும் பெருங்கடல் எது அப்படின்னு இருக்காங்க. அதிகமான கப்பல் போக்குவரத்து வந்து அட்லாண்டிக் கடலில் தான் வந்து நடக்கும். அட்லாண்டிக் தான் வந்து அதிகமான கப்பல் போக்குவரத்து. அடுத்து வந்து உறைந்த கண்டம், உறைந்த கண்டம் வந்து ஆர்டிக் பெருங்கடல் தான் வந்து உறைந்திருக்கும். அது அண்டார்டிகாவில் வந்து இருக்குது. அப்போ அண்டார்டிகா தான் வந்து கரெக்டு. அடுத்து வந்து கோடிட்ட இடம் நிரப்புக. உலகின் மிகப்பெரிய கண்டம், மிகப்பெரிய கண்டம் எது அப்படின்னு வந்து பார்த்தோம் இல்லையா? ஆசியா கண்டம் தான் உலகிலே மிகப்பெரியது. மிகச்சிறியது வந்து ஆஸ்திரேலியா. மிகப்பெருசு வந்து ஆசியா, மிகச்சிறியது ஆஸ்திரேலியா. செகண்ட் ஒன்று வந்து இந்தியாவில் கனிம வளம் நிறைந்த பீடபூமி. பீடபூமி பார்த்தோம் இல்லையா? சோட்டா நாகபுரி தான் வந்து கனிம வளம் நிறைந்த பீடபூமி. அடுத்து வந்து பெருங்கடல்களில் மிகப்பெரியது, மிகச்சிறியது பெரியது பார்த்தோம் இல்லையா? பெரியது வந்து பசிபிக் பெருங்கடல், சின்னது வந்து ஆர்டிக். அடுத்து ஃபோர்த் ஒன் பார்க்கலாம். இந்த டெல்டாங்கிறது எத்தனாவது தோற்றம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து மூன்றாம் நிலை தோற்றம். டெல்டாங்கிறது மூன்றாம் நிலை தோற்றம். அடுத்து வந்து தீவு கண்டம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு வந்து ஆஸ்திரேலியா தான் வந்து தீவு கண்டம். தீவு கண்டம்னா வந்து ஆஸ்திரேலியா. அடுத்து வந்து பொருந்தாததை வட்டமிடுக. ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, இலங்கை, இது மூணுமே வந்து இதில் வந்து பார்த்தோம். அடுத்து வந்து ஆர்டிக் பெருங்கடல், மத்திய தரைக்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், இது மூணுமே வந்து கடலை வந்து குறிக்குது. மத்திய தரைக்கடல் அது வந்து ஒரு போக்குவரத்து நடைபெற இடம், அது வந்து சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. அடுத்து வந்து பீடபூமி, பள்ளத்தாக்கு, சமவெளி, மலை, இதில் எது பொருந்தாதது அப்படின்னா வந்து சமவெளி. அடுத்து வந்து வங்காள விரிகுடா, பேரிங் கடல், சீன கடல், தாஸ்மானிய கடல், இந்த கை மூணுமே வந்து கடலை வந்து குறிக்குது. வங்காள விரிகுடா மட்டும்தான் வந்து சம்மந்தம் இல்லாதது. அடுத்து வந்து ஆண்டிஸ், ராக்கி, எவரெஸ்ட், இமயமலை, இதில் வந்து பொருந்தாதது வந்து எவரெஸ்ட். அடுத்து வந்து மேட்ச்சு. தென் சாண்ட்விக் அகழி எங்கே இருக்குது அப்படின்னா வந்து தென் பெருங்கடலில், தென் தென் சாண்ட்விக் தென் பெருங்கடல். அடுத்து வந்து மில்வாக்கி அகழி, மில்வாக்கி அகழி வந்து அட்லாண்டிக் பெருங்கடல். அடுத்து மரியானா அகழி, மரியானா அகழி எங்கே இருக்குது அப்படின்னா வந்து பசிபிக்கில். யுரேசியன் படுகை வந்து ஆர்டிக் பெருங்கடல். ஜாவா அகழி வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பாயிண்ட்ஸ் போட்டு நம்ம ஆல்ரெடி வந்து நோட்ஸில் வந்து கொடுத்துருக்கோம் இல்லையா, அதிலே வந்து இருக்கும். அடுத்து வந்து கூற்றுகள் வந்து சரியான கூற்று வந்து பார்த்தலாம். கூற்று வந்து பார்த்தலாம். கூற்று வந்து சமவெளிகளால் ஆறுகள் தோற்றுவிக்கப்படுகின்றன. இது வந்து ஒரு சரியான கூற்று. இந்திய பெருங்கடலின் ஆழமான பகுதி வந்து சாண்ட்விச் அகழின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதோட ஆழமான அகழி வந்து ஜாவா அகழி தான் வந்து ஆழமான பகுதி. ஜாவா அகழி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஆழமான பகுதி இந்திய பெருங்கடலுக்கு. அப்போ இது வந்து தவறான கூற்று. அடுத்து வந்து பீடபூமிகள் மண் சரிவை கொண்டிருக்கும். இது வந்து சரி. பீடபூமிகள் வந்து சரிஞ்சு தான் வந்து இருக்கும். அடுத்து ஒன்று மற்றும் மூணு தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கூற்று வந்து மலைகள் இரண்டாம் நிலை தோற்றங்கள் வந்து அப்போ மலைகள் வந்து ரெண்டாம் நிலை தோற்றம் தான் வந்து பார்த்தோம். அடுத்து உலகிலே மிகவும் ஆழமான அகழி வந்து மரியானா அகழி தான். இதுவும் வந்து கரெக்டாக. அப்போ ஒன்று ரெண்டு ரெண்டு கூற்றுமே வந்து சரி. அடுத்து உலகின் உயரமான பீடபூமி எது அப்படின்னா திபெத் பீடபூமி. அடுத்து வந்து இரண்டாம் நிலை நிலத்தோற்றம் எவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டாம் நிலை தோற்றம் வந்து மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள் மூன்றுமே வந்து இரண்டாம் நிலை தோற்றங்கள். பெருங்கடலை கொண் பெருங்க கொண்டுள்ள பெருங்கடல் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நம்ம நாடோட பேர் பேரை கொண்டிருக்கிறது வந்து இந்திய பெருங்கடல் தான் வந்து கொண்டிருக்கு. அடுத்து வந்து அரபிக்கடலில் உள்ள தீவுகள், இது வந்து புக்கில் இல்லை, ஆன்லைனில் தான் வந்து பார்த்தோம். அதை வந்து என்னென்ன தீவுகள் அப்படின்னு வந்து சொல்கிறேன், எழுதிக்கோங்க. லட்சத்தீவுகள், மினிக்காய் தீவுகள், அமினி தீவுகள், கல்பேனி தீவு, அகட்டி தீவு, ஆண்ட்ரோட்டி தீவு, கடமட்டி தீவுகள். இதெல்லாம் வந்து அரபிக்கடலில் உள்ள தீவுகள். அடுத்து வந்து கடலில் உள்ள ஆழமான பகுதி எது அப்படின்னா ஆழமான பகுதி வந்து எல்லா கடலுக்கும் வந்து இருக்கும். அது என்ன அப்படின்னா வந்து அகழி என்று அழைக்கப்படுகிறது. இது.